ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உலக உணவு இந்தியா மாநாடு உணவுத்துறையில் இந்தியாவின் வல்லமையை உலகிற்கு உணர்த்துவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் மக்களின் பங்களிப்பு ஜனநாயகத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது என்று துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றுவது குறித்து மத்திய அரசிடம் தெரிவிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார்.